Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் பதினொன்று தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசாங்க பள்ளிக்கூடம் ஒன்றுக்கு ஆசிரியர் பயிற்சிக்கு சென்றிருந்த திவ்யா நாற்பத்தி ஐந்து நாள் பயிற்சி முடிந்து கிளம்பிய சமயம் பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஒருவன் அவளிடம் ஒரு புத்தகத்தை கொடுத்திருக்கிறான். அந்த புத்தகத்திற்குள் கல்யாண பத்திரிகையில் இருக்கும் இரட்டை மயில்களை, முருகன் வள்ளி படங்களை, அப்புறம் இதயங்களை, ஆண் பெண் கைகளை வெட்டி ஒரு காகிதத்தில் ஒட்டி அதனுடனாக எழுதப்பட்ட ஒரு காதல் கடிதம் இருந்திருக்கிறது. திவ்யா அந்த கடிதத்தை ஸ்கேன் பண்ணி எனக்கு அனுப்பி வைத்தாள். அந்த கடிதத்தை பார்த்த நான் அதை லேமினேஷன் செய்து என் அலமாரியில் வைக்கிறேன். அந்த கடிதம் இதோ. ஆயிரம் பூக்கள் பூத்தாலும் என் மனம் பூத்த முதல் பூ நீங்கள்தான். கனவு என்பது காலை வரை, ஆனால் உங்கள் நினைவு என்பது என் கல்லறை வரை. மழை மண்ணை நரைக்கும், என் மனமோ உங்களை நினைக்கும். குழந்தைகள் காலில் அணிவது கொலுசு, என் தலைவன் பெயரோ தனுசு. நீ விரும்பினால் நான் உங்கள் மனசு. என் உடம்பில் ஓடுவது ரத்தம், நீங்கள் கொடுக்கலாம் ஒரு முத்தம், அது கேட்கும் ரொம்ப சத்தம், அப்புறம் நடக்கும் காதல் யுத்தம். உங்கள் மடியில் படுத்து உறங்க ஆசை, விடியும் வரை அல்ல, என் உயிர் பிரியும் வரை. இதுதான் அந்த கடிதத்தில் எழுதியிருந்த வரிகள். என்னை கேட்டால் ஒருவரின் ஆகச்சிறந்த பொக்கிஷம் அவனிடம் இருக்கும் அவன் எழுதிய முதல் காதல் கடிதம்தான். மீசை முளைத்துவிட்ட தேதியில் பாதி குழந்தையாகவும் மீதி பருவமாகவும் ஏங்குகின்ற தவிக்கின்ற நேசத்தை கடிதமாக எழுதும் பொழுது நாம் அடைகின்ற பரவசத்தை உலக மகா இலக்கியங்களில் கூட காண முடியாது. அப்போதெல்லாம் எங்கள் பள்ளியில் எங்கள் ஊரில் இளையராஜா பாடல்களை மனப்பாடமாக பாடுபவர்களையும் மோகன் முரளி பட காதல் தோல்வி வசனங்களை அப்படியே அதே கண்ணீர் சோகத்தோடு பேசி காட்டுபவர்களையும் தான் கவிஞர்கள் என்று சொல்வார்கள். ஆகவே அன்றைய காலத்தில் எங்கள் பள்ளியில் இருந்த ஒரே ஆகச்சிறந்த கவிஞன் சந்தேகமே இல்லாமல் அடியேன்தான். எவ்வளவு காதல்கள், எவ்வளவு கடிதங்கள், எவ்வளவு அடி, எவ்வளவு உதை, எவ்வளவு அவ அவமானம். ஆனாலும் நண்பர்கள் வாங்கித் தரும் கொத்தையன் கடை இட்லிக்காகவும் சாவி கடையில் கிடைக்கும் காய்ந்த சப்பாத்திக்காகவும் நான் எழுதி கொடுத்த எத்தனையோ காதல் கடிதம்தான் என் தீரா பால்யம். எத்தனை பேருக்கு ஆசை ஆசையாக எவ்வளவு கடிதம் எழுதி கொடுத்திருந்தாலும் அண்ணன் தீக்குச்சி முத்துக்குமாரனுக்கு பூர்ணிமாவுக்கும் நான் எழுதி கொடுத்த கடிதம்தான் எப்போதும் என் மனதில் தங்கியிருக்கும் பெரும் காவியமும் பதறும் பாவமும் கூட. பீடிக்கு பதிலாக எப்போதும் அண்ணன் முத்துக்குமாரின் வாயில் தீக்குச்சி தான் இருக்கும். அதை வைத்து பல் குடைவான், காது குடைவான், அப்புறம் அதை வைத்துத்தான் நெருப்பில்லாமல் பீடியும் குடிப்பான். பூர்ணிமா பதினொன்றாம் வகுப்பு, முத்துக்குமார் அண்ணன் பன்னிரெண்டாம் வகுப்பு. ஆளு பார்ப்பதற்கு அப்படியே ரகுவரன் மாதிரி அவ்வளவு வளர்த்தியா ஒல்லியா வில்லங்கமாயிருப்பான். யார் சொல்லி வந்தானோ தெரியவில்லை, என்னை தேடி ஒரு நாள் வகுப்பிற்கே வந்து பெருமாள் கோயில் மலைக்கு கூட்டிக் கொண்டு போனான் முத்துக்குமார் அண்ணன். ஏடே, நீ நல்லா கவிதையெல்லாம் எழுதுவியாமே, எங்க எனக்கு ஒன்று எழுதி தாயேன் பார்ப்போம். யாருக்குன்னு? ஆ, நம்ம கிராஃப் வாத்தியருக்கு கொலைக்கிறதுக்கு. ஆளையும் சைஸையும் பாரு, கேட்குறான் கேள்வி. ஆள் யாருக்குன்னு சொன்னாதான் கவிதை வருமோ உனக்கு? இல்லை, ஆள் முகம் தெரிஞ்சா கொஞ்சம் ஈஸியாக அதை வச்சு எழுதுவேன்.
அப்படியா, சரி, உங்கள் கிளாஸில் பூர்ணிமான்னு ஒரு புள்ள படிக்கிறாள்ல, அவளை நினச்சி எழுது. என்னது பூர்ணிமாவா? ஆமாம், உனக்கு தான் நல்லா இருக்கால்ல, நீ எதுக்கு பூர்ணிமாவுக்கு வாயை பொளக்கிற? கொஞ்ச நேரம் யோசித்து கொண்டே இருந்தேன். வசமாக அப்படி ஒன்றும் சிக்கவில்லை. அவரை தான் பூவே பூர்ணிமா பூச்சுடு வா என்று எடுத்து கொடுத்தான். அவன் ரசனை மட்டத்தின் அளவும் அவன் காதல் தொடங்கிய கால அளவும் எனக்கு புரிந்துவிட்டது. கவிதை வேக வேகமாக ரெடியானது. என் பூஜைக்கேத்த பூ பூர்ணிமா, நேத்து தானே பூத்தது நம் காதலும். பூவே பூர்ணிமா என்னை பூச்சூடவா, பாலான என் நெஞ்சில் பால் வார்க்கவா. பூவே பூர்ணிமா நீதான் என் பூர்ணிமா, இனி நீ சுற்ற வேண்டிய சூரியன் நானம்மா. பூவே பூர்ணிமா நீதான் என் பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளை நம் சொந்தம். இப்படியாக இளையராஜாவின் பாடல்களால் நிறைந்து நீண்டி கொண்டு போன அந்த கவிதையை இப்படிக்கு போட்டு முத்துக்குமார் என்று எழுதி தொடங்கிய போது படக்கென்று பிடுங்கிக் கொண்டான். போது போதும் தம்பி போதும், அண்ணன் பெயரை அண்ணனே அட்டகாசமாக ஆட்டின் போட்டு எழுதுகிறேன் என்று சொல்லி எப்படி கொடுப்பான், எப்போது கொடுப்பான், என்ன சொல்லி கொடுப்பான் என எதையும் சொல்லாமல் விறுவிறுவென கிளம்பி போனான். அந்த நேரத்தில் எப்போதும் ஆண் பையன்களை பார்த்தால் பாவமாக சுவரில் பதுங்கும் பூர்ணிமாவை நினைத்து பார்த்தேன். புரியாத புதிர் ரேகாவை போல விழிப்பிதுங்கி தெரிந்தது அவள் முகம். பூவே பூர்ணிமா நீ ரொம்ப பாவமா. இப்படிக்கு என்பதற்கு கீழ் எந்த பெயரும் எழுதாத அந்த கடிதத்தில் கடைசியில் பெருவிரலை முள்ளால் குத்தி வந்த இரத்தத்தால் ஒரு பொட்டு வைத்து, அன்று மதியமே எங்கள் வகுப்பில் யாரும் இல்லாத நேரத்தில் போய் பூர்ணிமாவின் புத்தக பைக்குள் முத்துக்குமார் வைத்து விட்டான் போல. அதற்கான கொடுமையான விளைவுகளை நாங்கள் மறுநாள் தான் பள்ளிக்கு போய் அனுபவித்தோம். காலையில் முதல் வகுப்பு தொடங்கிய உடனே பதினோராம் வகுப்பு மேத்ஸ் குரூப் பசங்க எல்லாரும் ஸ்டாஃப் ரூமுக்கு வரணும், ஹெட்மாஸ்டர் சொன்னாங்க என்ற அறிவிப்பு வந்தது. என்ன விஷயமாக கூப்பிடுறார்கள் என்று தெரியாமல் எல்லோரும் ஓடிப்போய் உள்ளே முட்டி போட்டு நின்றோம். உள்ளே நிர்மலா டீச்சர் ஹெட்மாஸ்டரை சேர்ந்து பசங்களை எல்லாம் ஒரு பிளாக் போர்டு முன்னால் ஒரு பிரம்பை வைத்து கொண்டு வரிசைப்படுத்தினார்கள். அவர்கள் கையில் ஒரு காகிதம் வேறு படபடத்தது. பக்கத்தில் பாவமாக பூர்ணிமா ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருந்தாள். எல இங்க பாரு, இந்த லெட்டரை எவன் எழுதி இந்த புள்ள பேக்குள்ள வச்சான்னு தெரியிற வரைக்கும் ஒரு பைய தப்ப முடியாது. வரிசையா ஒவ்வொருத்தனா வந்து நான் சொல்ற வார்த்தையை சாக்பீஸ் எடுத்து இந்த பிளாக் போர்டில் எழுதணும். இது எந்த நான் எழுதுனதுன்னு தெரிஞ்சிடும், அப்புறம்லாம் இருக்கு வேடிக்கை என்று நிர்மலா டீச்சர் சொன்னபோதுதான் ஆகச்சிறந்த கவிஞனாக எனக்கு ஆப் காத்திருக்கிறது என்று புரிந்தது. எனக்கு முன் வரிசையில் எந்த பிரச்சனை வந்தாலும் சந்தேக கேஸில் எப்போதும் சிற்கும் வில்லாதி வில்லன்கள் முத்துப்பாண்டி, சிவபெருமான், கந்தையா, கொம்பையா, ரவி, மகேஷ், சங்கர் என ஒரு பெரிய லிஸ்டே நின்றுதான் அப்போதைய ஆறுதல் எனக்கு. முதலில் முத்துப்பாண்டி போனான். நீதானே எம் பொன் வசந்தம் என்று எழுத சொன்னார்கள். தலைவர் வேகமாக போய் நீதானே ஏன் பொன் வசந்தம் என்று எழுதி பதினோராம் வகுப்பு வந்த பிறகும் தமிழ் எழுதுறத பாரு நாய் என்று விழுந்தது ரெண்டு பூசை. அடுத்து சிவபெருமானை வெறும் பூர்ணிமா என்று எழுத சொன்னார்கள்.
பார்ட்டி கொஞ்சம் பதட்டத்தோடு பூர்ணிமா என்று எழுதி வாங்க வேண்டிய பூசைகளை வாங்கியபடி நகர்ந்து போனான். மகேஷ் எழுதியது எந்த மொழி என்று யாருக்கும் தெரியாததால் அவன் உச்சி முடியை பிடித்து இழுத்து ஹெட்மாஸ்டர் வெளியே அனுப்பிவிட்டார். அடுத்து சங்கர். நல்ல வேளையாக எனக்கு முன்னாடி நின்றான் அவன். சங்கர் மீது ஏன் அவனுக்கு அவ்வளவு பெரிய சந்தேகம் வந்ததோ தெரியவில்லை. கண்ணே பூர்ணிமா, நீ தான் என் பூர்ணிமா என்று எழுத சொன்னார்கள். அவனும் போய் தைரியமாக எழுதினான். ஆமா, ஆனால் பாவம், அவன் எழுதிய காகிதத்தில் இருந்த என் எழுத்து ஒரு சாயலுக்கு அப்படியே இருந்ததால் அவனை அப்படியே அமுக்கி வெளுக்க ஆரம்பித்து விட்டார்கள். என் கண் முன்னாடியே சங்கர் எவ்வளவோ சொல்லி கதறி பார்த்தான். ஆனால் அங்கு யாருமே அதை கேட்பதாக இல்லை. பல நாள் திருடன் ஒரு நாள் வசமாக மாட்டிக்கொள்வான் என்பதைப் போல முளைச்சி மூணு இலை விடல, அதுக்குள்ள துரை லவ் லேட்டா எழுதுறீங்க என்று ஆளுக்கு அவனை வெளுத்து வாங்கினார்கள். பூர்ணிமா ஒரு மூலையில் நின்று அழுதாள். நடப்பது எல்லாவற்றையும் அண்ணன் முத்துக்குமார் நாக்கை துருக்கி ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். இதெல்லாம் போதாதென்று ஒரு மாதத்திற்கு முன் மகேஸ்வரி டீச்சர் பையில் இருந்த கடிதத்திற்கு சங்கர் தான் காரணமாக இருக்கும் என்று மகேஸ்வரி டீச்சர் தன் செருப்பை கழட்டி அடிக்கப் போன போது நல்ல வேளை ஹெட்மாஸ்டர் சத்தம் போட்டு தடுத்து விட்டார். எல்லாவற்றையும் சொல்லி முத்துக்குமார் அண்ணனை போட்டு கொடுத்து சங்கரை காப்பாற்றலாம் என்றால் பூவே பூர்ணிமா பூச்சூடவா பூர்ணிமா என்று பொட்டெழுத்தில் எழுதி கொடுத்த நான், அது போக பட்டு ராஜனுக்காக மகேஸ்வரி டீச்சருக்கு கடிதம் எழுதி கொடுத்ததும், அவ்வப்போது கனகா அக்காவுக்கு பெட்டி கடைக்கும் பசங்க வீசி எறிந்த எத்தனையோ கடிதங்களில் பாதி கடிதங்களும் அடியேன் எழுதியதுதான். எல்லாவற்றிற்கும் சேர்த்து எவ்வளவு அடி கிடைத்தாலும் பரவாயில்லை, அதை என் மேனி அப்படியே வாங்கி யாருக்கும் தெரியாமல் உதிர்த்துவிடும். ஆனால் ஆகச்சிறந்த என் கவித்திறமையை அம்மனமாக்கி எல்லாரும் அவமானப்படுத்தினால் அதைத்தான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. பொறுத்து பொறுத்து பார்த்தான் சங்கர். ஹெட்மாஸ்டர், இன்னையோட உன் டிசியை கிழிச்சிடுறேன்டா பாரு என்று சொல்லி கிளம்பும் போதுதான் தன்னை சாதாரணமாக கடந்து போக முயன்ற ஹெட்மாஸ்டரின் தொப்பையை கைகளை வைத்து தடுத்து நிறுத்தி, நான் சொல்றத சொல்லி பார்த்துட்டேன், நீங்க கேட்க மாட்டீங்க. நான் வேற பொண்ணை காதலிக்கும் போது கல்யாணம் கட்டிக்கணும்னு ஆசைப்படும் போது இந்த புள்ள பூர்ணிமாவுக்கு நான் எதுக்கு லெட்டர் எழுதணும்னு சொல்லுங்க என்று ரொம்ப சத்தமா சொல்ல எல்லோரும் ஒரு நிமிடம் அப்படி அப்படியே அமைதியாகிவிட்டார்கள். நிர்மலா டீச்சர் தான் மறுபடியும் அவன் உச்சி முடியை பிடித்து அடித்து, என்ன தைரியம் பாரு நாய்க்கு, நம்மகிட்டேயே எப்படி பேசுது, அது யார்டா என்று கேட்டார். இங்க படுபாவி நம்ம பெயரை சொல்லிவிடுவானோ என்ற பயத்தில் மகேஷ் டீச்சர் ஓடி வந்து அட்வான்ஸாக நறு நறுவென்று சங்கர் தலையில் ரெண்டு கொட்டு கொட்டி விட்டு போய் உட்கார்ந்து கொண்டார். மொத்த பள்ளியும் கண் கொட்டாமல் சங்கரையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. கண்டிப்பாக கொஞ்சம் அழகான டீச்சர்களுக்கு அப்போது இதயம் துடித்து எகிரி இருக்கும். நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, நம்ம ஸ்கூலுக்கு வெளியே பெட்டிக்கடை வச்சிருக்காங்கல்ல கனகா, அவங்கள தான் நான் கல்யாணம் கட்டிக்க போறேன், போதுமா என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியேறிவிட்டான். எல்லோரும் அப்படியே கொஞ்ச நேரம் உறைந்து விட்டார்கள். வெளியே தன் ஊனப்பட்ட இரண்டு கால்களையும் இழுத்துக்கொண்டு கனகா தன் பெட்டிக்கடையை அப்போதுதான் மெதுவாக திறந்து கொண்டிருந்தாள். இதோட அத்தியாயம் பதினொன்று முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.